Praise the Lord. 50ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம். அவர் தம்முடைய ஜனத்தை நியாயந்தீர்க்க உயர இருக்கும் வானங்களையும் பூமியையும் கூப்பிடுவார். ஆமென். நம்முடைய ஆண்டவர் நம்மை நியாயம் தீர்க்க சீக்கிரமாக வரப்போகிறார். அவர் வரும்போது அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாக பலனையும் அவருடனே கூட கொண்டு வருவார். ஆமென். நம்மை நியாயம் தீர்க்கும் பொழுது அவர் நீதியோடும் நியாயத்தோடும் நியாயம் தீர்ப்பார். அவர் அநீதியாய் செய்ய மாட்டார், நீதியோடு செய்வார். ஆமென். இப்படி இருக்க இந்த வசனத்தில் நமக்கு ஒரு காரியம் புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை நியாயம் தீர்க்க உயர இருக்கும் வானங்களையும் பூமியையும் கூப்பிடுவார். ஆமென். வானம் அவருடைய சிங்காசனம், பூமி அவருக்கு பாதப்படியாக இருக்கிறது. ஆமென். இப்பொழுது நாம் காண்கிற இந்த வானமும் பூமியும் இது நிலைத்திருக்கும். இதிலே எத்தனையோ தலைமுறைகள், எத்தனையோ ஜனங்கள் வந்து போய்விட்டார்கள். ஆனாலும் இந்த வானமும் இந்த பூமியும் நிலைத்திருக்கிறது. இதற்கென்று ஆண்டவர் ஒரு காலத்தை குறித்திருக்கிறார். புதிய வானமும் புதிய பூமியும் வரும்போது இப்பொழுது நாம் காண்கிறவைகள் எல்லாம் ஒழிந்து போய்விடும். ஆமென். ஆனாலும் அது வரைக்கும், அதாவது தேவனுடைய நியாயத்தீர்ப்பு வரைக்கும் இந்த வானமும் இந்த பூமியும் நிலைத்திருக்கும். ஆமென். இப்படி இருக்கும்பொழுது நம்மை நியாயம் தீர்க்க எதற்காக ஆண்டவர் வானங்களையும் பூமியையும் கூப்பிடுகிறார் என்று பார்த்தோம்னா, உபாகமத்திலே கூட நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் யோர்தானை கடந்து சுதந்திரிக்கப் போகிற தேசத்தில் இராமல் சீக்கிரமாய் முற்றிலும் அழிந்து போவீர்கள் என்று இந்நாளில் உங்களுக்கு விரோதமாய் வானத்தையும் பூமியையும் சாட்சி வைக்கிறேன். நீங்கள் அதிலே நெடுநாள் இராமல் நிர்மூலமாக்கப்படுவீர்கள். ஆமென். இங்கே மோசே இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணின தேசத்தை சுதந்திரித்திட்ட பிறகு அவர்கள் வழி விலகி அந்நிய தெய்வங்களை சேவிப்பார்கள் என்று முன்பதாகவே மோசே இங்கே தீர்க்க தரிசனமாய் அதை வெளிப்படுத்தி வானத்தையும் பூமியையும் சாட்சியாக வைக்கிறார். ஆமென். காரணம், இந்த வானமும் பூமியும் நிலைத்திருக்கிறதாய் இருக்கிறது. அதாவது நம்முடைய தேவனுடைய நியாய தீர்ப்பு வரைக்கும் இந்த வானமும் பூமியும் அழிந்து போவதில்லை. ஆமென். அப்போ நாம் நியாயம் தீர்க்கப்படும் பொழுது ஆண்டவர் வானத்தையும் பூமியையும் கூப்பிடுகிறார். அவைகள் நமக்கென்று ஒரு சாட்சியாய் இருக்கிறது. ஆமென். வேதத்தில் கூட நாம் வாசிக்கிறோம், நாம் செய்த நன்மை காணாலும் சரி தீமை காணாலும் சரி நாம் எல்லோரும் நியாயம் தீர்க்கப்படுவோம். ஆமென். நம்முடைய தேவன் அநீதியாய் ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டார். நாம் செய்த எல்லாவற்றையும் ஆண்டவர் ஞாபகம் வைத்து கொண்டுதான் இருக்கிறார். நாம் செய்த எல்லாவற்றுக்கும் சாட்சி இருக்கிறது. நாம் செய்த நன்மையானாலும் சரி, தீமையானாலும் சரி. ஆமென். நாம் யோசிக்கலாம், ஆண்டவர் எப்படி நாம் செய்த நன்மையும் தீமையையும் மறப்பார் என்று. ஆகையால் நாமும் நான் எவ்வளவுதான் தீமை செய்தாலும் அது எப்படி ஆண்டவருக்கு தெரியும் என்றும் நாம் நினைக்க வேண்டாம். அதே போல நான் இவ்வளோ நன்மை செய்கிறேனே, இதையெல்லாம் ஆண்டவர் கவனிக்கிறாரா என்றும் நாம் நினைக்க வேண்டாம். நாம் செய்த நன்மையானாலும் தீமையானாலும் ஆண்டவர் அதை ஞாபகம் வைத்து கொண்டுதான் இருக்கிறார். நம்முடைய கிரியைகளின்படியே நாம் நியாயம் தீர்க்கப்படுவோம். ஆமென். ஆகையால் நாமும் கூட, நான் முன்பதாக நிறைய நல்லது செஞ்சிட்டேன், அதனால் இப்போ நான் பாவம் செய்தாலும் ஆண்டவர் அதை கண்டுக்க மாட்டார் என்று நாம் நினைக்க வேண்டாம். அதே போல நான் இவ்வளோ பாவியாக இருக்கிறேனே, ஆனாலும் நான் இப்போ மனம் திரும்ப வேண்டும் என்று தான் விரும்புகிறேன், ஆனால் ஆண்டவர் என்னை சேர்த்து கொள்வாரா என்றும் நாம் நினைக்க வேண்டாம். எசேக்கியேல் புஸ்தகத்திலே கூட நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். குமாரன் தகப்பனுடைய அக்கிரமத்தை சுமப்பதில்லை, தகப்பன் குமாரனுடைய அக்கிரமத்தை சுமப்பதில்லை. நீதிமானுடைய நீதி அவன் மேல் தான் இருக்கும், துன்மார்க்கனுடைய துன்மார்க்கமும் அவன் மேல்தான் இருக்கும். துன்மார்க்கன் தான் செய்த எல்லா பாவங்களையும் விட்டு திரும்பி என் கட்டளைகளை எல்லாம் கைக்கொண்டு நியாயத்தையும் நீதியையும் செய்வானேயாகில் அவன் பிழைக்கவே பிழைப்பான், அவன் சாவதில்லை. அவன் செய்த எல்லா மீறுதல்களும் நினைக்கப்படுவதில்லை. அவன் தான் செய்த நீதியிலே பிழைப்பான். துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவேனும் பிரியமோ? அவன் தன் வழிகளை விட்டு திரும்பி பிழைப்பது அல்லவோ எனக்கு பிரியம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். நீதிமான் தன் நீதியை விட்டு விலகி அநீதி செய்து துன்மார்க்கன் செய்கிற சகல அருவருப்புகளின்படியும் செய்வானேயாகில் அவன் பிழைப்பானோ? அவன் செய்த அவனுடைய எல்லா நீதிகளும் நினைக்கப்படுவதில்லை. அவன் செய்த தன் துரோகத்திலேயும் அவன் செய்த தன் பாவத்திலேயும் சாவான். நீங்களோ ஆண்டவருடைய வழி செம்மையா இருக்கவில்லை என்கிறீர்கள். இஸ்ரவேல் வம்சத்தாரே, கேளுங்கள். என் வழி செம்மையாயிராதோ? உங்கள் வழிகள் அல்லவோ செம்மையில்லாததாயிருக்கிறது. நீதிமான் தன் நீதியை விட்டு விலகி அநீதி செய்து அதிலே செத்தால் அவன் செய்த தன் அநீதியின் நிமித்தம் அவன் சாவான். துன்மார்க்கன் தான் செய்த துன்மார்க்கத்தை விட்டு விலகி நீதியையும் நியாயத்தையும் செய்வானேயாகில் அவன் தன் ஆத்துமாவை பிழைக்க பண்ணுவான். அவன் எச்சரிப்படைந்து தான் செய்த எல்லா மீறுதல்களையும் விட்டு திரும்புகிறபடியினாலே அவன் பிழைக்கவே பிழைப்பான், அவன் சாவதில்லை. ஆமென். ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார். இப்பொழுது நாம் எப்படி இருக்கிறோம் என்பதும் ஆண்டவருக்கு தெரியும். ஆமென். அதனால் நான் முன்பதாக இவ்வளோ நல்லது செஞ்சேன், இப்போ நான் பாவம் செய்தால் ஆண்டவர் அதை கண்டுக்க மாட்டார் என்று நாம் நினைக்க வேண்டாம். ஆகையால் இந்த வானமும் பூமியும் நமக்கு ஒரு சாட்சியாக இருக்கிறது. இது நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறதாய் இருக்கிறது. அதாவது நாம் நன்மை செய்தோம்னா அதை ஆண்டவர் மறப்பதில்லை. அதே போல நாம் அநீதி செய்கிறவர்களாக இருந்தாலும் ஆண்டவர் அதையும் மறப்பதில்லை. நாம் செய்த எல்லாவற்றையும் ஆண்டவர் நினைவில் வைத்து கொண்டுதான் இருக்கிறார். ஆமென். ஆகையால் நான் முன்பாக நிறைய நல்லது செஞ்சிருக்கேன், இப்போதான் இந்த பாவத்தை செய்கிறேன், ஆண்டவர் இதை நினைவில் வைத்து கொள்ள மாட்டார் என்று நாம் நினைக்க வேண்டாம். அதே போல நான் எவ்வளவோ பாவம் செஞ்சிருக்கேன், ஆனால் இப்போ மனம் திரும்பி ஆண்டவருக்கு பிரியமானபடி நீதியையும் நியாயத்தையும் செய்ய விரும்புகிறேன். ஆனால் ஆண்டவர் அதை நினைவில் வைத்திருப்பாரோ? நான் செய்த துன்மார்க்கத்தை ஆண்டவர் மறந்துட்டு நான் இப்பொழுது செய்கிற நீதியை அவர் கவனிப்பாரோ என்று நாம் பயப்பட வேண்டாம். ஆமென். இங்கே ஆண்டவரே சொல்லியிருக்கிறார், துன்மார்க்கன் தன் வழிகளை விட்டு திரும்பி பிழைப்பது அவருக்கு பிரியமான காரியம் என்று. ஆமென். அதாவது துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்தை விட்டு நீதி செய்வது அவருக்கு பிரியமான காரியமாக இருக்கிறது. ஆமென். அதையும் ஆண்டவர் நினைவில் வைக்கிறவராய் இருக்கிறார். ஆகையால் ஆண்டவரை நம்பியிருப்போம். அவர் நீதி செய்கிறவராய் இருக்கிறாரே ஒழிய அவரிடத்தில் அநீதி எவ்வளவேனும் காணப்படாது. அவர் நம்மை நீதியோடும் நியாயத்தோடும் நியாயம் தீர்க்கிறவராய் இருக்கிறார். ஆகையால் நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். ஆண்டவரையே நம்புவோம். அவரே நம்மை நீதியோடும் நியாயத்தோடும் நியாயம் தீர்ப்பார். ஆமென்.